மகாலட்சுமி கடாட்சமும் இல்ல தூய்மையும். செல்வத்தின் அதிபதியான அன்னை மகாலட்சுமி தூய்மையையும் நறுமணமும் நிறைந்த இடங்களில் நிலையாக வாசம் செய்கிறாள். ஒரு வீட்டின் லட்சுமி கடாட்சம் என்பது அந்த வீட்டின் தலைவாசலில் இருந்தே தொடங்குகிறது. எனவே தினமும் காலையில் வாசனை சுத்தம் செய்து கோலமிடுவதும் மாலை வேளையில் வாசலில் தீபம் ஏற்றி வைப்பதும் அன்னையை வீட்டுக்குள் அழைக்கும் மிக முக்கியமான செயல்களாகும். வீட்டை எப்போதும் நறுமணத்துடன் வைத்திருப்பதும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் செய்வது பொருளாதார தடைகளை நீக்கி வளமான வாழ்வை தரும். சுக்கிர யோகமும் வழிபாட்டு ரகசியங்களும். நவக்கிரகங்களில் செல்வத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவானுக்கு லட்சுமி தேவிக்கும் வெள்ளை நிறம் மற்றும் இனிப்பு பண்டங்கள் மிகவும் பிடிக்கும். எனவே பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பால் பாயாசம் அல்லது கற்கண்டு சாதம் செய்து அன்னைக்கு நிவேதனம் செய்து ஏழைகளுக்கு வழங்கலாம். மேலும் அன்றைய தினம் வெள்ளை நிற மலர்களை மல்லிகை கொண்டு அர்ச்சனை செய்வது சிறந்தது. சுக்கிரனின் அருளை பெறும்போது ஒருவருக்கு ஆடம்பர வசதிகளும் தடையற்ற பணப்பழக்கம் தானாகவே வந்து சேரும் என்பது ஆன்மீக நம்பிக்கையாகும். குபேர வசியமும் திசை பலன்களும். செல்வத்தின் காவலராக பணத்தின் அதிபதியாக விளங்கும் குபேர பகவான் நாம் ஈட்டும் செல்வத்தை வீணாகாமல் பாதுகாத்து அதனை பெருக்குகிறார். குபேரனுக்கு உரிய திசை வடக்கு என்பதால் வீட்டில் பணப்பெட்டி அல்லது பீரோவை வடக்கு திசை நோக்கி திறக்கும்படி வைப்பது பெரும் நன்மையை தரும். வியாழக்கிழமை மாலை வேளையில் குபேர விளக்கேற்றி அவருக்கு உகந்த பச்சை கற்பூரம் அல்லது பச்சை துணியை வழிபாட்டில் பயன்படுத்துவது தொழிலில் லாபத்தை அள்ளி கொடுக்கும். குபேர முத்திரையை பயன்படுத்தி தியானம் செய்வதையும் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக உங்கள் மன ஆற்றலை மாற்றும். பணத்தை வசியப்படுத்துவதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் மற்றும் கல்லுப்பு போன்ற இயற்கை பொருட்களுக்கு அதீத ஆற்றல் உண்டு. இவற்றை முறையாக பயன்படுத்துவது வீட்டில் வறுமையை அகற்றி ஐஸ்வர்யத்தை பெருக்கும். மந்திரங்களும் வழிபாடுகளும் பலன் தர வேண்டுமானால் நம்மிடம் நேர்மையான எண்ணங்களும் என்னிடம் செல்வம் பெருகிறது என்ற ஆழமான நன்றியுணர்வும் இருக்க வேண்டும். உழைப்புடன் கூடிய இந்த ஆன்மீக வழிகளை பின்பற்றும் போது நம்முடைய கர்ம வினைகள் நீங்கி செல்வத்தை திருமகளின் அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதுடன் பணமானதுடன் நம்மிடம் நிச்சயமாக தங்கும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.